Dhandayuthapani Masaniamman கோவில் உண்டியலில் கை வைத்த mk.stalin. மொத்தம் எத்தனை கோடி கொள்ளை நடந்துள்ளது தெரியுமா? உயர்நீதிமன்றம் போட்ட அவசர தடை. வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சிக்கு வந்தாலே அறநிலையத்துறை வசமுள்ள அத்தனை கோவில் உண்டியல்களையும் குறிவைக்க தொடங்கி விடுவார்கள். ஆனால் கோவில்களில் வரும் வருமானம் என்பது கோவில் சம்பந்தப்பட்ட செலவுகள் போன்ற விஷயங்கள் தான் பயன்படுத்த வேண்டும் என்கிற விதிமுறை உள்ளது. ஆனால் திமுக ஆட்சியில் அதையெல்லாம் காற்றில் பறக்க விட்டு விடுவார்கள். வருமானம் கொட்டக்கூடிய கோவில்களை பட்டியலிட்டு முதல் கட்டமாக தங்களது வசப்படுத்துவார்கள். கோவிலில் பொதுமக்களின் காணிக்கை உண்டியல் பணம் எவ்வளவு வருகிறது என்பதை பட்டியல் போட்டு அந்த பணத்தை எடுத்து தங்களது நிதி ஆதாரத்துக்காக பயன்படுத்த தொடங்குவார்கள். குறிப்பாக பல அரசு நிறுவனங்கள் கட்டுவதற்கு கூட கோவில் வருமானத்தை தமிழக அரசு பயன்படுத்தி வருகிறது. அந்த வகையில் இவர்களுக்கு இந்து மதமும் பிடிக்காது, இந்து மக்களும் பிடிக்காது. ஆனால் இந்து மக்கள் மூலம் இந்து கோவில்களில் வரும் வருமானம் ரொம்பவே பிடிக்கும். இதில் ஒரு பகுதியை அரசு செலவுக்காக எடுத்துக்கொண்டு மீதமுள்ள தொகையை ஆட்சியாளர்கள் திரைமறைவில் கோடி கோடியாக சுருட்டும் சம்பவங்களும் அரங்கேற்றமாகி வருகின்றன. அந்த வகையில் சமீபத்தில் கோவில் வருமானத்திலிருந்து 80 கோடி ரூபாயை கைவசப்படுத்தி இருக்கிறார்கள் mk.stalin. அதோடு இப்படி வருமானம் கொட்டக்கூடிய கோவில்களில் மொத்த நிதியையும் இவர்கள் கைப்பற்றி அரசு சார்பில் கட்டிடங்கள் கட்டுவதோடு ஒரு மிகப்பெரிய தொகையை அபகரித்து விடுகிறார்கள். இதுபோன்று திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கோவில் வருமானம் கோவிலுக்கு பயன்படுத்தப்படாமல் தங்களது இஷ்டத்துக்கு பயன்படுத்தி கொண்டு வருவதை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்திருந்தது. குறிப்பாக கோவில் வருமானத்தை கோவில் சம்பந்தப்பட்ட செலவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும், மற்ற துறைகளில் இந்த வருமானத்தை முதலீடு செய்யக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் ஒரு தடை உத்தரவு போட்டது. ஆனால் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட இந்த தடையை உடைப்பதற்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது. அதையடுத்து இந்த வழக்கு மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி SM Subramaniam அமர்வு விசாரித்து கோவில் வருமானத்தை எடுத்து புதிய அரசு கட்டிடங்கள் கட்டுவதற்கான அரசாணைக்கு தடை போட்டது. அது மட்டுமின்றி மதுரை தண்டாயுதபாணி கோவிலிலிருந்து 6 கோடி, மாசாணியம்மன் கோவிலிலிருந்து 15 கோடி நிதியை எடுத்து ஊட்டியில் தமிழக அரசு சார்பில் அரசு கட்டிடம் கட்ட இருந்த தமிழக அரசின் அரசாணைக்கும் மதுரை உயர்நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த அளவுக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்து கோவில்களில் வரும் மொத்த வருமானத்தையும் எடுத்து அரசாங்கத்திற்கு தேவையான பல கட்டிடங்களை எழுப்புவதில் தீவிரம் காட்டி வந்தார்கள். இதுகுறித்து பல இந்து அமைப்புகளும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததை அடுத்து இப்போது அத்தனை அரசாணைக்கும் தடை உத்தரவு போட்டுவிட்டார்கள். அதிலும் இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டதால் தற்போது mk.stalin Madurai உயர்நீதிமன்றத்தின் பிடியில் சிக்கிக் கொண்டார். அதன் காரணமாகவே இனிமேல் இந்து கோவில்களில் வருமானத்தை வேறு துறைகளில் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. என்றாலும் மதுரை உயர்நீதிமன்றத்தின் இந்த தடை உடைப்பதற்கு முதலமைச்சர் mk.stalin Chennai உயர்நீதிமன்றத்தில் அடுத்து மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
அடுத்த செய்தி. முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எதிராக திராவிட கூட்டத்தை இறக்கிவிட்ட திமுக. மதுரையில் நடந்த amithsha எதிர்ப்பு போராட்டம். மத்திய அமைச்சர் amithsha Madurai வந்திருந்த நிலையில் திமுகவுக்கு எதிராக அவர் பேசிய பேச்சுக்கள் மு.க. ஸ்டாலினை நிலை தடுமாற வைத்திருக்கிறது. கண்டிப்பாக இந்த முறை வலுவான கூட்டணி அமைத்து திமுகவை வீட்டிற்கு அனுப்பாமல் விடமாட்டார்கள் என்பதை மு.க. ஸ்டாலின் புரிந்து கொண்டார். அதன் காரணமாக மதுரையில் ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டை நினைத்து திமுகவுக்கு பீதி அதிகரித்துள்ளது. இதுபோன்று ஒட்டுமொத்த இந்துக்களையும் ஒன்றிணைத்து திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அதிகரிக்கப் போகிறார்கள் என்கிற அச்சத்தில் இந்த முருகன் மாநாட்டுக்கு எதிராக திராவிட கழகத்தினரை மு.க. ஸ்டாலின் இறக்கிவிட்டுள்ளார். அதன் காரணமாகவே மதுரையை சார்ந்த மத நல்லிணக்க இயக்கம் என்ற பெயர்களை வைத்துக் கொண்டு நேற்று மதுரையில் திராவிட கழகத்தினர் அமித்ஷாவுக்கும் பாஜகவுக்கும் எதிராக குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் கடவுள் முருகனின் பெயரில் மாநாடு நடத்த பாஜகவுக்கு என்ன தகுதி உள்ளது, முருகனுக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று குரல் கொடுத்தவர்கள் மதுரையில் 5 லட்சம் பேரை திரட்டி வன்முறை செய்ய திட்டமிட்டுள்ளார்கள். அதோடு amithsha Thiruparankundram விவகாரத்தையும் பேசுகிறார். அப்படியென்றால் அந்த மலையில் அமைந்துள்ள சிக்கந்தர் மசூதியை பாபர் மசூதி போன்று இடிக்க இவர்கள் திட்டமிடுகிறார்கள் என்று கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில் திராவிட கட்சியினர் பேசியுள்ளார்கள். அந்த அளவுக்கு மு.க. ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் அதிகரித்து விட்டதால் இந்த முருக பக்தர்கள் மாநாடை ஏதாவது ஒன்று சொல்லி தடுத்துவிட வேண்டும் என்று இதுபோன்ற போராட்டங்களை முடுக்கிவிட்டுள்ளார். அது மட்டுமின்றி முருகன் தமிழ் கடவுளாக இருக்கும்போது இவர்கள் அறுபடை வீடுகளில் சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்கிறார்கள் என்கிற விஷயத்தையும் இந்த போராட்டக்காரர்கள் கையில் எடுத்து கோஷமிட்டுள்ளார்கள். அந்த வகையில் அமித்ஷாவின் மதுரை வருகை திமுகவை ஆட்டம் காண வைத்திருப்பதோடு இவர்களை இப்படியே விட்டால் ஒட்டுமொத்த இந்துக்களையும் திமுகவுக்கு எதிராக திருப்பி விடுவார்கள் என்கிற நோக்கத்திலேயே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறது திமுக. இதுபோன்ற ஆன்மீக மதவாத கூட்டங்களிலிருந்து சிறுபான்மையினரை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றும் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை கோஷமிட வைத்திருக்கிறார். அந்த வகையில் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்களுக்கு ஆதரவாக அரசியல் செய்து வருபவர் இப்போது அமித்ஷாவை எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம் என்பதன் பெயரில் இந்துக்களை எதிர்த்து முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார். அந்த வகையில் இந்து முன்னணி நடத்தும் முருக பக்தர்கள் மாநாட்டில் எந்த கலவரமும் வெடிக்கப் போவதில்லை. திமுகவின் திராவிட கழகத்தினர் நடத்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தினால் தான் தேவையில்லாத குழப்பங்கள் வரப்போகிறது என்று அதற்கு எதிராக குரல்களும் ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. அந்த அளவுக்கு பாஜக மதவாதம் செய்வதாக சொல்லி திமுகவினர் அதைவிட பயங்கரமான மதவாத அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மதுரை வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்த செய்தி. இளைய காமராஜரா? விஜய்க்கு எதிராக போராட்டத்தில் குதித்த நாடார் அமைப்புகள். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் அந்த நிகழ்ச்சி நடைபெற்ற போது ஒரு மாணவியின் தந்தை விஜயை இளைய kamarajar என்று புகழ்ந்து தள்ளினார். அவரது பேச்சை கேட்டு விஜயும் மேடையிலேயே புகழாங்கிதத்தில் உருகி வழிந்தார். ஆனால் அதையடுத்து விஜயை எப்படி காமராஜரோடு ஒப்பிடலாம் என்று பலரும் கண்டன குரல்கள் எழுப்பினார்கள். கோடி கோடியா குவித்து வைத்திருக்கும் விஜய் எங்கே? தான் இறக்கும்போது வெறும் 120 ரூபாய் மட்டுமே சட்டை பாக்கெட்டில் வைத்திருந்த kamarajar எங்கே? அப்படிப்பட்ட இவரை எப்படி அவருடன் ஒப்பிடலாம் என்று பலரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த நிலையில் விஜய் திட்டமிட்டு தன்னை இளைய kamarajar என்று அழைக்க வைக்கிறார் என்று நாடார் அமைப்புகள் போர்க்கொடி பிடித்துள்ளார்கள். விஜயின் செயல்பாடு பெருந்தலைவர் காமராஜரின் புகழ் களங்கப்படுத்தும் வகையில் உள்ளது. அதனால் விஜய் இளைய kamarajar என்று சொல்வதை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்களே அப்படி அவரை அழைத்தாலும் நான் அதற்கு தகுதி இல்லாதவர் என்று சொல்லி அவர் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாடார் அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது ஜூன் 11ஆம் தேதியான இன்று சென்னை சாலிகிராமத்தில் உள்ள kamarajar சிலை முன்பு நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாடார் அமைப்புகள், நாடார் சங்கங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்க உள்ளார்கள். அந்த வகையில் தென் மாவட்டங்களில் உள்ள நாடார்களின் வாக்குகளை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில்தான் தன்னை இளைய kamarajar என்று சொல்லி சோசியல் மீடியாவில் செய்தி பரப்ப வைத்ததோடு மேடைகளிலும் அப்படி பேசுமாறு பலரை வலியுறுத்தி வந்த விஜய் தற்போது நாடார்களின் எதிர்ப்புக்கே ஆளாகி இருக்கிறார். இப்போது சென்னையில் வெடித்துள்ள இந்த எதிர்ப்பானது சட்டமன்ற தேர்தலின் போது தென் மாவட்டங்களுக்கு சென்று விஜய் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் நேரத்தில் அங்குள்ள நாடார் இன மக்களின் மத்தியிலிருந்தும் எதிர்ப்பு எழும் சூழல் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் அடுத்து விஜய் நாடார் சங்கங்களை அமைதிப்படுத்த தனது கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை அனுப்பி வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அரசியல் பேசுவோம் வாருங்கள். வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாகி இருக்கிறது. ஆனால் இந்த கூட்டணி உருவானதிலிருந்தே அதிமுக தலைமையில் மட்டும்தான் ஆட்சியா, இல்லை கூட்டணியில் இணையும் அனைத்து கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவார்களா என்ற குழப்பங்கள் நீடித்து வருகிறது. அதே சமயம் மத்திய அமைச்சர் amithsha மதுரை வந்திருந்த போது தமிழகத்தில் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று அழுத்தமாக பதிவு செய்தார். ஆனால் அதையடுத்து அதிமுகவினரோ தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வெற்றி பெற்றாலும் ஆட்சி அதிகாரத்தில் அதிமுக மட்டுமே பங்கு பெறுவோம் என்று கூறி வருகிறார்கள். இந்த நேரத்தில் இன்று பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் 2026 தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் ஆட்சி அமைப்போம், தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி கட்சியின் ஆட்சிதான் நடைபெறும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் இவரும் ஆட்சி அதிகாரத்தில் அதிமுக மட்டும்தான் பங்கு பெறும் என்று வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. அதிமுக தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்றுதான் கூறியிருக்கிறார். அப்படி என்றால் அதிமுக தலைமையில் கூட்டணி ஆட்சியா, இல்லை மொத்த ஆட்சியும் அதிமுக மட்டுமே நடத்துமா என்பதை தெளிவுபடுத்தவில்லை.
இதன் காரணமாக அதிமுக பாஜக கட்சி தலைவர்கள் கூறி வரும் கருத்துக்கள் அக்கட்சிகளின் தொண்டர்கள் மத்தியில் தொடர்ந்து குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் இப்படி amithsha Madurai வந்தபோது கூட்டணி ஆட்சி என்ற விஷயத்தை மீண்டும் அழுத்தமாக பதிவு செய்துவிட்டதால் மேலும் பல கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதில் ஆர்வம் காட்டுவதோடு திமுக கூட்டணியில் இருந்தும் மதிமுக பாஜக கூட்டணிக்கு வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் கடந்த தேர்தலை போல் இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலில் தங்களுக்கு கூடுதலான தொகுதிகளை திமுக ஒதுக்க வேண்டும் என்று தற்போது வெளிப்படையாக கோரிக்கை வைக்க தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியானது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயத்தை வெளிப்படையாக சொல்லி பல கட்சிகளை கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திமுக கூட்டணி கட்சிகளோ தங்களுக்கு கூடுதலான தொகுதிகளை கைப்பற்றிவிட வேண்டும் என்று திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள்.